அவசர காலத்துக்கு கெமிக்கல் டையை தொடர்ந்து நான் பயன்படுத்தினதுனால எனக்கு முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சதுங்க. ஆனால் இப்போ Poun Amma நான் இது கூட அவுரி இலை பொடியை போட்டு கலக்கி தொடர்ந்து பயன்படுத்துனதுனால முதல்ல கொட்டுனதை விட இப்போ கொஞ்சம் முடி கம்மியாக கொட்டுதுங்க. என்னங்க கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்கு பாதிப்பை மட்டுப்படுத்தி கொடுக்குதல்லங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் இதை பயன்படுத்தி பலன் பெறுங்க. இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸு, ஹெல்த் டிப்ஸு Poun Amma நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதுக்கு இதுவரைக்கும் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma. நன்றி, வணக்கம்.